Gujarat அகமதாபாத்ல மிகப்பெரிய விமான விபத்து ஏற்பட்டது. தொடர்ந்து நம்ம இந்த செய்தியை தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். 200க்கும் மேற்பட்டோர் அதுல உயிரிழந்திருக்கிற செய்திகள் எல்லாமே தொடர்ந்து பார்த்து எல்லார் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத வந்து நம்ம கண்டிப்பா இதை ஒத்துக்கிட்டே தான் ஆகணும். அது மட்டும் இல்லாம இந்த விமான விபத்துல ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே உயிரிழந்திருக்காங்க. ஒரே ஒரு நபர் மட்டும்தான் உயிர் பிழைச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 241 பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லார் மத்தியிலும் இன்னும் ஒரு பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எவ்வளோ ஆசைகளோட எவ்வளோ கனவுகளோட இந்த விமானத்துல பயணம் செஞ்சிருப்பாங்க. குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரலுமே எந்த ஒரு வயது வித்தியாசமும் இல்லாம அந்த விமானத்துல பயணம் செஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. எல்லாருமே வந்து ஒரு வெளிநாட்டுக்கு போய் அங்க ஏதோ ஒரு சின்ன சின்ன கனவுகள் வந்து ஸ்டார்ட் பண்றது, ஒரு புதிய லைஃப் ஸ்டார்ட் பண்றது அப்படின்னு நிறைய கனவுகளோட இந்த ஒரு விமானம் அப்படின்றது புறப்பட்டிருக்கு. அதாவது குஜராத் அகமதாபாத்ல இருக்கக்கூடிய விமான நிலையத்துல இருந்து இந்த ஒரு விமானம் ஏர் இந்தியாவுடைய விமானம் அப்படின்றது 1:38க்கு வந்து புறப்பட்டிருக்கு. அது ஸ்டார்ட் பண்ண ஒரு சில நொடிகள்லேயே அங்கேயே வந்து விழுந்து வெடிச்சு சிதறி இருக்கிற காட்சிகள் எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்த்து எல்லார் மத்தியிலும் ஒரு பெரிய அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. அதுல போன 241 பேர் உயிரிழந்திருக்காங்க. ஒருவர் மட்டும் எப்படியோ வந்து வெளியே குதிச்சு எஸ்கேப் ஆயிருக்காரு, அவர் உயிர் பிழைச்சிருக்காரு அப்படின்றது எல்லாருக்கும் இப்போ ஒரு கிடைச்ச ஒரு ஆறுதலாவும் இருக்கு. ஒருத்தராவது உயிரோட இருக்காரே அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆறுதலா பார்க்கப்படுது. பிஞ்சு குழந்தைகள் வந்து அதுல உயிரிழந்திருக்காங்க. 7 குழந்தைகள் வரலுமே அதுல இருந்ததாகவும் 2 கை குழந்தைகள் வரலுமே இருந்ததாகவும் நிறைய தகவல்கள் எல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. சோ இதை தொடர்ந்து நிறைய பேர் வந்து உயிரிழந்திருக்கிறதும் இங்க பார்க்க முடியுது. இதுல இப்போ நிறைய பேருடைய தகவல்கள் எல்லாம் வெளியே வந்து இன்னும் மக்கள் மத்தியில ஒரு பெரிய சோகத்தை தான் ஆழ்த்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த விமானத்துல பயணம் செஞ்ச ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கனவுகள் இருந்திருக்கு. ஒவ்வொருவரும் ஒரு புது லைஃப் ஸ்டார்ட் பண்றதுக்காக போயிருக்காங்க அப்படின்னு அவங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் இப்போ எடுக்கும் போதுதான் இப்போ நிறைய விஷயங்கள் வந்து வெளியே வருது. இப்போ எல்லார் மத்தியிலையும் சமூக வலைதளங்கள்லயும் இந்த விஷயங்கள் எல்லாம் பரவி ஒரு மேலும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த விமானத்துல வந்து ஒரு குடும்பமா வந்து உயிரிழந்திருக்காங்க. ஒரு புதுமண தம்பதி கல்யாணம் ஆக போறவங்க உயிரிழந்திருக்காங்க. ஏற்கனவே மனைவியை தொலைச்சி அதுக்காக வந்துட்டு போன ஒரு நபர் எல்லாமே வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு அடுத்தடுத்த தகவல்கள் எல்லாம் வெளியே வந்திருந்திருது.
ஸோ இதுல வந்து எல்லார் மத்தியிலையும் வந்து ஒரு உலுக்கிய விஷயமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, ஒரு குடும்பமே வந்து அங்க உயிரிழந்திருக்கிறதா. ஸோ குடும்பமே, அவங்க குடும்பத்துல 3 குழந்தைகள், கணவன் மனைவி, இந்த 5 பேருமே வந்து உயிரிழந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஒரு கடைசி செல்ஃபி அப்படின்றது இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்ப ரொம்ப வேகமா பரவி எல்லார் மத்தியிலையும் ஒரு கண் கலங்கக்கூடிய ஒரு பதிவை தான் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ராஜஸ்தான் பன்ஸ்வாரா பகுதியை சேர்ந்தவர் தான் இந்த பிரதீப் கோஷி அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவருக்கு மனைவி இருக்காங்க. மேலும் 2 ஆண் குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்க குடும்பமா வந்து 5 பேர் இருக்காங்க. ஸோ இந்த பிரதீப் அப்படின்னு சொல்லக்கூடியவர் லண்டன்ல ஒரு மென்பொருள் நிபுணரா இருந்திருக்காரு. அங்க ஒரு கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு மேல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. குடும்பங்கள் எல்லாத்தையுமே பிரிஞ்சு, சொந்த பந்தங்கள் எல்லாத்தையுமே பிரிஞ்சு அங்க ஒரு 6 வருஷமா வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்பப்போ வந்து இந்தியாவுக்கு வந்து அவங்களுடைய குடும்பத்தினர் எல்லாமே பார்த்துட்டு போயிருக்காரு. இப்போதான் வந்து எல்லாருமே ஒரு முடிவு எடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, குடும்பமா எல்லாரும் லண்டன்லயே போய் செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதற்கான முயற்சிகள்லாம் ஈடுபட்டுதான் இப்போ ஒன்னா வந்து கிளம்பலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவுக்கும் வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்களுடைய மனைவி அப்படின்னு பார்க்கும்போது இங்கேயே வந்து டாக்டரா வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ எல்லாம் அங்க போய் செட்டில் ஆகலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆசையோட, மிகப்பெரிய கனவோட அவங்களுடைய மனைவி வந்து இந்த டாக்டர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அவங்க குழந்தைகளை எல்லாத்தையுமே கூட்டிட்டு புது லைஃபை வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி அங்க போறதுக்காக இந்த அகமதாபாத்ல இருந்து கிளம்பக்கூடிய இந்த ஏர் இந்தியா விமானத்துல ஏறி இருக்காங்க. அவங்களுடைய கனவுகள் எல்லாமே ஒரு சில நொடிகள்லயே சுக்குநூறா உடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சமூக வலைதளங்கள்ல எல்லாருடைய பதிவாகவும் கண்கலங்க வைக்கக்கூடிய பதிவாகவும் இருக்கு. அந்த விமானத்துல பயணிச்ச ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு கனவுகள் இருந்திருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அதுல ஒரு காதல் ஜோடியினரும் இருக்காங்க. அதாவது ரொம்ப வருஷமா வந்து அவங்க வந்து பிளான் பண்ணி அங்க போய் செட்டில் ஆகணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து இங்க அவங்களுடைய சொந்த நாடான இங்க அகமதாபாத்ல இருக்கக்கூடிய வீடுகளுக்கு வந்து அங்கிருந்து நிச்சயம் பண்ணி அடுத்த கட்ட ஒரு வாழ்க்கையில அடுத்த கட்ட முடிவுக்கு போகலாம், அடுத்த கட்ட ஒரு கனவுகளோட இருக்கலாம் அப்படின்றதுக்காக வந்தவங்க இங்க நிச்சயம் பண்ணி மறுபடியும் லண்டனுக்கு திரும்புறதுக்காக அந்த ஃபிளைட்ல வந்து ஏறி இருக்காங்க. ஸோ அவங்கள் உட்படவும் இந்த விமானம் அப்படின்றது விபத்துக்குள்ளாகி இருக்கு அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இந்த மாதிரி கதைகள்லாம் இருக்கும்போது ஒருவர் ஏற்கனவே ஒரு துயர சம்பவத்துல இருந்து இங்க இந்தியா வந்து மறுபடியும் வந்து போறதுக்காக விமானத்துக்கு வந்திருந்தாரு. ஸோ அவரும் உட்பட உயிரிழந்திருக்காரு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய மனைவி ஏற்கனவே ஒரு சில காரணங்களால உயிரிழந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கான இறுதி சடங்குகளா இருக்கட்டும், இல்ல அஸ்தியா இருக்கட்டும், எல்லாமே அவங்களுடைய சொந்த மண்ணுல நடக்கணும் அப்படின்றதுக்காக 2 குழந்தைகளை லண்டன்லயே விட்டுட்டு இவர் மட்டும் வந்திருக்காரு. ஸோ இந்த வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு மறுபடியும் ஒரு லண்டனுக்கு போகணும் அப்படின்றதுக்காக விமானத்துல ஏறி உட்கார்ந்திருக்காரு. குழந்தைகளை எப்படி பாத்துக்க போறோம், அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், மனைவிய பிரிந்த வழியில ஒரு துயரத்தின் உச்சியில உட்கார்ந்துட்டு அந்த பயணம் மேற்கொள்ள இருந்தவர் அவரும் இப்போ உயிரிழந்திருக்காரு. மேலும் அங்க தன்னந்தனியா அங்க இருக்கக்கூடிய 2 குழந்தைகளுடைய நிலைமை அப்படின்றது இங்க கேள்விக்குறியாகி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைகளுக்கான அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய உறவினர்களும் அவங்களுடைய சொந்தங்களும் வந்து அந்த குழந்தைங்களுக்கு நாங்க பொறுப்பேற்றுக்கிறோம் அப்படின்னு முன் வந்து எல்லாருமே பேசியிருக்காங்க. இந்த விபத்துல 240 பேர் உயிரிழந்திருக்கிறது மட்டும் கிடையாது, அந்த விமானம் ஒரு கட்டடத்து மேல விடிஞ்சு விழுந்ததுல அது வந்து மருத்துவ கல்லூரி அங்க பயிற்சியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே வந்து இதுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. 60க்கும் மேற்பட்டோர் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில சிகிச்சை பெற்றுக்கிட்டு வராங்க அப்படின்னு நிறைய தகவல்கள் அடுத்தடுத்து இருக்கு. மேலும் அங்க அந்த விமானத்துல பணி செய்யக்கூடிய நிறைய ஊழியர்கள் உட்பட அவங்களுக்கான நிறைய கனவுகள்லாம் இருந்திருக்கு அப்படின்னு ஒவ்வொரு விஷயமும் வந்து சோசியல் மீடியாவுல பகிரப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு என்னென்ன கனவுகள் இருந்தது, அவங்களுடைய நிலைமை என்னவாக இருந்தது, அங்க பயணம் செஞ்சவர்கள் உட்பட அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் உட்பட பிளைட்டை ஓட்டின பைலட் உட்பட எல்லாருக்கும் வந்து என்னென்ன பின்னணிகள் இருந்தது அப்படின்றதையும் வந்து இங்க பார்க்க முடியுது. மேலும் அந்த விமானத்திலேயே குஜராத்தை சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர் உட்பட அந்த விபத்துல உயிரிழந்திருக்காங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விஷயமும் வந்து இதுல சொல்லப்படுது. நிறைய பேர் இதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவுகள் இருந்தது அப்படின்னு எல்லாருமே இப்போ ஒரு சோகத்தை ஆழ்த்தி இருக்கக்கூடிய விஷயமாவும் இந்த ஒரு விமான விபத்து அப்படின்றது பார்க்கப்படுது.